காம்பு மட்டும் இது எந்த சூழ்நிலையும் விழாதுங்க.
எவ்வளோ ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா.
பார்த்தீங்களா?
ம் இல்லை போதும். சாப்பிட்டு கை கை சாப்பிட்டு தான் டேஸ்ட் சொல்லணும். எவ்வளோ இனிப்பு இருக்குது.
சின்ன பீஸ் தான், நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு ஃப்ளோரிங் பாருங்கள்.
ஆ சரிங்க.
ரெண்டு காயை விடவுமே இது ரெண்டையுமே எடுத்துடலாம் இல்லைங்க.
ம் ம் எடுத்துடலாம்.
ம் ம் கட் பண்ணுங்க.
பண்ணுங்களா?
பார்ப்போம், ஒரு டம்ளர் எடுத்து வரேன், வருவாங்க.
ம்
டம்ளர் கிளாஸ் எடுத்து வரேன்.
ம் விவசாயிகளுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் வந்து ஒவ்வொரு நாளும் மரப்பயிர் பழப்பயிர் சாகுபடியை பற்றி அதனுடைய புதிய ரகங்களை பற்றி நம்ம விவசாயிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற ரொம்ப ஹாட் வெயில், அதாவது கிட்டத்தட்ட நம்மளுக்கு வேலூருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருச்சியில் தான் வந்து வெயில் பயங்கரமான வெயில் இருக்குது. இந்த வெயிலில் சாத்துக்குடி சாகுபடி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. லா ஆல்ரெடி நம்மளுடைய விவசாயிகள் எல்லாரும் அறிமுகமான விவசாயி தான். விவசாயம் நம்ம welcome பண்ணிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். பசுமை பாரதம் நன்றி. என் பேர் வந்து எம் பழனியாண்டி, சிங்களாபுரம் ஒத்தக்கடை. தோட்டம் இருக்கிற இடம் குளித்தலை வட்டம் முதலைப்பட்டி பஞ்சா பண்ணைக்கு பக்கத்தில் இருக்குங்க. சாத்துக்குடி பண்ணி இன்றைக்கி பதிமூணு மாதம் ஆகுதுங்க. கொய்யாவில் ஊடு பயிராக உள்ளே வச்சுருந்தேன். இப்போ இடையில எடுத்துட்டு இப்போ எல்லாம் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பிஞ்சும் பரவாயில்ல விட்டு பார்த்துருக்கேன், நல்லா இருக்குங்க.
அதாவது தொடர்ச்சியான விவசாயம்னு சொல்லுவாங்க. இப்போ விவசாயத்தை பொறுத்தவரை எல்லா விவசாயிகளும் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு புதுசாக நடவு பண்ணணும்னா புதுசாக விவசாயம் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் இது ஆல்ரெடி விவசாயி வந்து தைவான் பிங்க் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக அதனுடைய ஈல்டு கம்ப்ளீட் ஆகக்கூடிய ஸ்டேஜ், அதனுடைய ஈல்டு முழுமையாக எடுத்து முடிச்சுட்டு அது இருக்கும்போதே அதனுடைய ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி சாகுபடி பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ள
இப்போ தைவான் பிங்க் செடி எல்லாமே இப்போ L forty nine ஓகே.
இது இது வந்து L forty nine, இது L forty nine. அடுத்தது அது வந்து தைவான் தைவான்
இது ஃபுல்லாக இப்போ ரிமூவ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது.
ஆமாம் இருக்குது.
அதுக்கு இடையில முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாத்துக்குடி நடவு பண்ணுறாங்க. இப்போ சாத்துக்குடி கொஞ்சம் ஃபுல்லாக டெவலப் பண்ண விட்டு கொய்யா வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
அதையும் எடுத்துறது மாதிரி, அதையும் அதையும் கம்ப்ளீட்டாக எடுத்துறது மாதிரி எடுத்துறது மாதிரி. ஏன்னா கொய்யாவிலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேதங்கள் ரொம்ப, பழச்சேதங்கள், குருவி, அனிமல் சேதங்கள் ரொம்ப அதிகம்.
கண்டிப்பாக. ஆ
அதுக்காக வேண்டி தான் இதை வச்சு பார்ப்போமேங்கிற ஒரு முயற்சி பண்ணேன். இது வரைக்கும் திருப்தியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
இப்போ சாத்துக்குடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறையா பிஞ்சுகள் காட்டியிருந்தோம்.
ஆமாம்
அந்த பிஞ்சுகளில் நாங்கள் நிறையா பிஞ்சுகளை ரிமூவ் பண்ணி விட சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம் இருந்ததில் ஆமாம்.
அதில் ஒன்று ரெண்டு பிஞ்சுகள் விட சொல்லியிருந்தோம். இப்போ மெச்சூர் ஸ்டேஜுக்கு வந்துருக்குது. இது நம்ம இப்போ ஆ
இப்போ கூட இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து விடலாமான்னு நினைக்கிறேன் காய்கள்.
ஆ இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தாராளமாக விடலாம்.
ஒன்றரை வருஷம் கழித்து, ஒன்றரை வருஷம் முடிக்கட்டும், அப்போ அந்த பருவம் வந்தால் ஓரளவுக்கு விடலாம்.
ஆ ஆ
இப்போ அந்த குச்சி ஸ்ட்ரென்த்து வரும், செடியும் டெவலப் ஆகி எடுங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு எய்ம் இருக்கேன்.
ம் ம்
சொல்லு வேண்டாம்.
ஓகே.
நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், ரெண்டு வருஷம் கழித்து விட்டாங்கன்னாங்க.
ஆ ஆ
நம்ம ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அது விடுவோம். ஆ ஆ சும்மா அவசரப்பட்டு இது பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படின்னு பண்ணிட்டோம்.
கண்டிப்பாக. இல்லை, நிறைய விவசாயிகளுக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா சார், சாத்துக்குடி செடி முதல்ல நம்ம ஏரியாவுக்கு வளருமாங்கிற ஒரு டவுட் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம். நேற்று வந்தார் ஒருத்தர் இங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்து வந்து பார்த்தார்.
கண்டிப்பாக.
வந்து ரெண்டு பேரும் உள்ள இருந்தார்.
ரெண்டாவது அதில் பிஞ்சு வருமா, நம்ம கிளைமேட்டுக்கு காய் வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகங்கள் இருக்குது.
ஆ அதெல்லாம் கொண்டு வந்துடலாம்.
இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சுமே அந்த சந்தேகத்தில் தான் காய் விட்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஒன்று ஒன்று விட்டு பார்ப்போமே அப்படிங்கிறது தான். இது விட்டுருந்தா இன்னும் நிறையா பிடிச்சிருக்கும் கொஞ்சம் ஒரு செடி. ஆனால் இதில் நல்ல ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆச்சு போடுற செடியில் நல்லா ஃபுல்லாக பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஆ ம்
மல்லிகை வந்து ஏறி எடுக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே கலராக இருக்கும்.
அதே மாதிரி வாசனையை பார்த்துருக்கீங்களா?
ஸ்மெல்லு மல்லிகை பூவோட தூக்கும் ஸ்மெல்லு.
நான் நேற்று ஒரு விவசாயி வந்து பார்த்துட்டு அதனுடைய பூவை பறித்து பரவாயில்ல, மல்லி விற்கிற விலைக்கு வந்து இதை கூட நம்ம பூ
இல்லை பார்க்குற அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஆ
காட்டுக்குள்ளே போனாலே நல்லாயிருக்கும்.
அந்த முக்கியம்.
தேனீக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே முக்கியம். இப்போ ரசாயன மருந்து அடிக்கிறேன்னா அதில் கண்டிப்பாக அது அதுதான் நான் செய்யலை, அது கூட செய்யலாமான்னு யோசிக்கிறேன்.
ம் தாராளமாக வைக்கலாம்,
தேனி பெட்டி வைக்கலாமா சொன்னால் நான் இங்கே இருக்கிறது இல்லைங்க, அதனால இங்கே வச்சு எதுவும் செய்ய ப பராமரிக்க முடியாது.
பராமரிக்க முடியல.
இல்லைன்னா எந்த சம்பளம் போட்டு நிரந்தரமாக நைட்டு பகலாக இருக்க மாட்டான்.
கண்டிப்பாக.
நமக்கு அதுக்காக வேண்டி கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. தேனி வைக்கலாம், அவ்வளோ தேனி இருக்கும்.
ம்
ம் பூவில் இதாக
இப்போ நம்ம சாத்துக்குடி இதனுடைய ஈல்டு அதனுடைய கட் பண்ணி பார்க்க போகிறோம். விவசாயியை கட் பண்ணி பார்க்க சொல்லலாம் சார். இதை கொஞ்சம் நீங்கள் நீங்களே கட் பண்ணி நம்முடைய விவசாயிகள் காட்டுங்க.
இதை எடுத்துருவோம், அதை எடுக்கலாமா?
இந்தாங்க, அதே எடுத்துருங்க. இந்தாங்க,
ரைட்டாக இருக்கு. ஆனால் காம்பு மட்டும் சரியான, நீ எந்த சூழ்நிலையும் விழாதுங்க.
எவ்வளோ ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா, இது நடவு பண்ணி கரெக்டாக இப்போ பதிமூணு மாதம் ஆகுது.
பதி பதிமூணு மாதம் ஆகுது பார்த்தீங்களா?
ம் இதை கட் பண்ணு பார்த்து. கை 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 கைக்கு வந்துருச்சா?
நல்ல வேலை. இல்லை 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 நல்ல வேலையாக போச்சு.
ஆ ம்
டக்குன்னு அப்படியே இருக்குங்க. வரேன்.
ம்
இதில் தோலே மந்தமாக இருக்காது ப்ரோ.
தோல் தோல் மொத்தம் தான் இருக்கும்.
நீங்கள் அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த புளிப்பு வரும்.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, அது கீழே மாவட்டம்.
கோபால்
இங்கே வாங்க. தண்ணி தண்ணி வே சாறு வேஸ்ட் ஆகுது, சாறு வேஸ்ட் ஆகுது.
சாரு பாருங்கள் எவ்வளோ சாரு வந்து.
இந்தாங்க, அப்படியே தான் ரெண்டாக எடுக்கலாம். இருங்க வரேன். ம், அப்படியே எடுக்கணும். அதான் நீங்கள் சொன்னது இதுதான் பருவம்னு நினைக்கிறேன்.
ம் இதுதான் பருவம்.
பருவம்.
இந்த பருவம் வந்து கரெக்டாக மெச்சூர் ஸ்டேஜில் இருக்குது. இது சாப்பிட்டு பாருங்கள் சார், இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது.
நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் டேஸ்ட்டு சொல்லணும்.
சாப்பிடுங்க.
எவ்வளோ இனிப்பு இருக்குது.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆ இனிப்பு
புளிப்பு தன்மை இருக்குங்களா?
அன்றைக்கி அன்றைக்கி இனிப்புத்தன்மை நல்லா இருக்குது.
நீங்கள் இனிப்பு இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா?
சூப்பராக இருக்குது. சாத்துக்குடி இதை விட இனிப்பு வராது.
ஆ
ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் மாதிரி புளிப்புத்தன்மை இருக்கும்.
புளிப்பு தன்மை இருக்கும்.
இதில் அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் நார்மலான இனிப்பு.
ம் ம் ம்
இது எல்லோரும் சாப்பிடலாம். சுகர் இருக்கவங்க கூட இதை சாப்பிட்லாம்.
ம்
ம், அந்த அளவுக்கு.
நீங்கள் பாரியில் எப்படின்னா இதோட தித்திப்பு அதிகமாக இருக்கும்.
ம்
நீங்கள் அதில் வர்றப்ப பாருங்க,
எடுங்க, வாங்க வாங்க, இன்னும் பண்ணி சாப்பிடுவாங்க. எடுங்க எடுங்க, நல்லா பார்த்துட்டு அப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும்.
ம்
ம் அதான் வரும் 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 வரும்
இதில் ஜூஸ் போட்டாலே உங்களுக்கு இப்படியே அரை டம்ளர் கால் டம்ளர் வந்துடும்.
இல்லை, இது இது வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் சார்.
டேஸ்ட்டு கொடுக்கும். அவர்கிட்ட சாப்பிட்டு கொடுங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே கொடுங்க, பார்க்கலாம்.
ம் ஓகே.
சாப்பிடணும், அது ஓடிக்கிட்டே இருக்கட்டும். இது கூட என்ன பருவத்துக்கு வரும்போது தோல் மொத்தம் கூட குறையுமான்னு நினைக்கிறேன்.
இல்லை, மொத்தம் குறையும்.
ம்
அப்படி ஒரு ஒரு இதை மட்டும் புளிங்கன்னா, ஒரு ஒரு சின்ன பீஸை மட்டும் புளிங்கன்னா எவ்வளோ சாறு இருக்கும்? கிட்டத்தட்ட வந்து ஜூஸ் நான் சும்மா கையில் கொடுங்க.
ஒரு இது இருந்தால் டம்ளர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா?
ம்
ஒரு பழம் புழுந்தா ஒரு டம்ளருக்கே வரலாம்.
ம் இது ஒரு சின்ன பீஸு தான் வந்து
ஒரு சின்ன பீஸ் தான் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இதை கூட புளிஞ்சு சொல்லுவாங்க.
ஒரு பழம் புளிஞ்சாதான் இந்த அளவு ஜூஸ் வரும் சார்.
ம் நல்லாயிருக்கு. வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸஸ் வந்துருக்கு.
பரவாயில்ல, திருப்தி. எனக்கு மார்க்கெட்டிங் நல்லா இருந்தது. அந்த கலர் வந்துருச்சுன்னா ஜெயிச்சிருவேன்.
ம்
நல்ல கொண்டு வந்து கண்டிப்பாக
கலர் மாதிரி நீங்கள் ஜூஸ் கலரில் ஃபஸ்ட்டு கொடுத்து பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான்
ஏன்னா அவங்க சாத்துக்குடி போட்டாலே சக்கரை நிறையா போடுவாங்க.
சொல்லுவாங்க. இதில் அது இதில் ஒரு ரெண்டு காய் ரெண்டு மூணு காய் எடுத்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்தேன்.
இதில் அந்த மேட்டரே கிடையாது.
அது ரெண்டு மூணு நாளாக போட்டாங்க. என்ன இந்த இதை வைக்க முடியாது, நான் பார்க்கல மாமா அப்படின்னு எடுத்தது.
ம்
அது என்னாச்சு, இப்படி புழிஞ்சு சாப்பிடணும்.
ம்
அந்த ஜூஸாக உரிச்சு இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு போட்டால் அது களி மாதிரி எடுத்துருதா, அதை புழிஞ்சு இது மாதிரி கையில் புழிஞ்சு சாப்பிட்றதோட இது கொஞ்சம்.
ஆ
அது இல்லைன்னா அந்த திருவி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் புரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மிக்சியில் போட்டு அடித்து அதை எடுத்தா அந்த டேஸ்ட்டு சரியாக வரல.
அது சரியாக வராது வராது வராது.
மிக்சி வரலன்னா அந்த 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 மணமண போ அதுதான் அந்த காரணம்.
அந்த கசப்பு தன்மை வந்து அந்த கசப்பு தன்மை வந்து கண்டிப்பாக.
அந்த காரணம் அந்த கசப்பு தன்மை அதான் காரணம் அப்படின்னு நல்லா புரியுது. இப்போ கையில் எடுக்கும் பியூர் வாட்டராக கிடைக்குது.
ம்
அது என்னென்னா கசக்கி தயிர் மாதிரி எடுத்து அதை இதில் உள்ள இதை பார்த்துல தள்ள போட்டு ஃபில்ட்ரு பண்ணால் கூட வர மாட்டேங்குது.
கண்டிப்பாக
அதை போட்டு அமுக்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் சாரை பொதுவாகவே பழத்தை நே நேரடியாக சாப்பிட்றத விட அந்த மிக்சியில் போட்டு அடுக்கி சாப்பிட்றது அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. அது ஜூஸ்க்காக அப்படின்னா வாங்க, அது அங்கேயே ஒரு ஒரு செடி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இந்த செடி தான் காய் எப்படி அதை பருவமாக பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன்.
ம்
அப்படியே வாங்க. அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்றைக்கி செடி எப்படி நல்லா இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ம் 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 அதுக்காக தான் ஒன்று ஒன்று அதுக்காக தான் விட்டேங்க.
இல்லை, இனிமேலுக்கெல்லாம் பார்க்க பார்க்க நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒரு டைம் டிஃப்ரெண்ட் தெரியும்.
ஒரு ஃப்ளவரிங் வருது பார்த்தீங்களா?
ம்
ம் அப்படி ஒன்று ஒன்று மனசு கேட்காம விடு, அட நம்ம எத்தனையை தான் வச்சு விட்றது அப்படின்ட்டு.
ஒன்று ம் காய
ஆனால் இது வரைக்கும் அது வரை அந்த வெயில் கண்ணு அந்த பார்த்தீங்களா கலரு.
ம் ஆ
இங்கே வாங்க, அந்த ஃப்ளோரிங் பாருங்க.
சரி சரி.
ம் வெயில் கண்ணு அப்படி இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இது மாதிரி இருக்கும்.
இப்போ இது ம் ம்
இந்த மல்லிகைப்பூவோட க வாசனை நல்லா இருக்கு.
ம் இப்போ இது வியட்நாம் ஆல் சீசன் சொல்லியிருந்தோம்.
ம்
அதாவது வந்து நிறையா விவசாயிகள் கேட்டிருந்தீங்க, வியட்நாம் சாத்துக்குடிக்கும் பாரி சாத்துக்குடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ ஒரு ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெச்சூர் ஃப்ரூட், இப்போ அறுவடை பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ள பொடி பிஞ்சு.
சரி, ஆமாம்.
இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு ஃப்ளவரிங் எடுத்துருக்குது. இந்த மாதிரி என்னென்னா ஒரு மூணு ஸ்டேஜ் நாலு ஸ்டேஜாக இருக்கும் வியட்நாம் சாத்துக்குடி. இதே வந்து பார்த்தீங்கன்னா பாரி சாத்துக்குடி இதே விவசாயம் நடவு பண்ணியிருக்காங்க. பாரி சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மொத்தமாக ஃப்ளவர் எடுக்கும், மொத்தமாக பிஞ்சு பிடிக்கும்.
இது வந்து அப்படியே சீராக வந்துக்கிட்டு இருக்கு, சீராக இருக்கும் போல இருக்கு.
இப்போ ஆ இது வந்து கண்டிப்பாக அது வந்து வருஷத்துக்கு ரெண்டே சீசன்ஸ்.
ஆமாம், ரெண்டு அதான் ஒரே பிடிப்பு. அந்த ஒரு ரெண்டு செடி எடுத்துருக்கு, அதையும் பார்ப்போம்.
ஆமாம். ஆ
இந்த இது மாதிரி நாலு கப்பு நாலு காயை விடும்போது ரெண்டு இதெல்லாம் பிச்சு விட்டது. இது மூணு இது இருந்து கூட இதே ஒரு மாஞ்செடியாக இருந்ததுன்னா கூட அப்படியே கீழமாக இருக்கும்.
ம் ம்
இந்த மூணு காய் பழத்தா கூட அந்த நட்டை ஸ்ட்ரென்த்து பாரு மாறாமல் அப்படியே நட்டோம்னு அந்த இந்த குச்சியோட பலம்.
கண்டிப்பாக அப்படி நிற்கிது பழம்
இது காற்றுல எல்லாம் இந்த குச்சியை ஒடிக்க முடியாதுங்க, ஒடிக்க முடியாது, இருக்க முடியாது.
ஒடிக்க முடியாது. இப்போ நம்மளால் அந்த பழத்தையே பறிக்க முடியாது கையில்.
நீங்கள் பிடிச்சி இழுக்க வேண்டியது இருக்குது, கத்தியில தான் இருக்கும்.
நீங்கள் சிஸ்டர் வச்சு தான் கட் பண்ணணும்.
கேட்டுனா அது மாதிரி தான் இருக்குது, இப்போ எடுக்கிறது கஷ்டம். பாருங்க அந்த செடி டெவலப்லாம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கவனிப்பு அது நல்லா பண்ணுறான் அப்படின்னு கொஞ்ச நாள் விட்டுட்டேன்.
ம் நல்லா நல்லாவே. ம்
ஆனால் இதில் எனக்கு தெரிஞ்சது என்னன்னாக்கா, இப்படி ஓடி இப்படி போகிறத அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா கவாத்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ஆ ஆ நிறைய பிரான்ச்சஸ் கண்டிப்பாக.
ரொம்ப துளிர் மேலமாக போகுது பார்த்தீங்களா அப்படின்னா அந்த பிரான்ச் இதெல்லாம் கிள்ளுனதுங்க.
ஆ ஆ அப்படி கைட்டு நுனியை வந்து அப்படி கைட்டு கிள்ளி விட்றேன்.
நான் போகும்போது எங்கே பாருங்க அப்படி அப்படி போட்டு போவேன். ரொம்ப உயரமாக போகிறத அது காடாக இருந்தால் விட்டுருவேன்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா அதில் அப்படியே அந்த
சிஸ்டர் கவாத்து அந்த கவாத்து அதெல்லாம் கிடையாது, சும்மா கையிலே மட்டும்.
ஒன்றும் கிடையாது, சும்மா அப்படி ரொம்ப போகும்போது அந்த எவ்வளவு அந்த மெலிசு இது கீழே ஒடிச்சுன்னா ஒடிக்காதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த ஒடிச்சு விட்டுனா அப்படியே அந்த பிரான்ச் நல்லா வருது. ம்,
கண்டிப்பாக. அப்படி பிரான்ச்சஸ் அடிக்கும்போது நம்ம நிறையா அட்வான்டேஜ்.
ஒன்று ஒன்று பார்க்குறத நம்மளும் புரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக
ஆ, அழகாக பார்த்தேன், உயர விடக்கூடாது, அப்படியே தொண்டை முடிச்சு விடு, கொஞ்சம் அந்த பக்க இது வருமே அப்படின்னு பண்ணி விட்டேன்.
கண்டிப்பாக பூசணும். கண்டிப்பாக.
பாருங்க,
இதில் ஒரு பிஞ்சு ஒரு செடியில் கிட்டத்தட்ட இதெல்லாமே கட் பண்ணி தான் விடணும் சார்.
நான் இங்கேயும் இருக்கணுங்க. ஆமாம், படுத்து தான் விடணும், விட்டுருக்கேன்.
இந்த பிஞ்சு எல்லாமே பறிச்சு தான் விடணும். நம்ம விட்ருக்குறோம்.
அதுக்காக வேண்டி மனசு அடையிறா விட்டு தான் பார்ப்போமே, கேப் இருக்கணும், இடை உழவு பண்ணவோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் பார்ப்போம் கண்டிப்பாக. ஆ சார் தனியாக தான் சாகுபடி செய்யணும்னு அவசியம் இல்லை.
நல்லா உள்ள பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
மற்ற பயிர் ஊடுபயிர் சாகுபடி செஞ்சுருக்கும் போதே இதை ஊடுபயிர் பண்ணிட்டோம்னா
இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியாது, இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா?
பிஞ்சு இருக்குது.
இவ்வளவு விட்டீங்கன்னா இது கொட்டு.
ம் ஆ
இங்கே பாருங்கள், பாருங்கள், பிடிச்ச பூ பூரா அப்படியே பிஞ்சா அப்படியே பிஞ்சா வந்துடும்.
ஃபுல்லாக பூரா அப்படியே இருக்குது.
அதனால் அந்த பிஞ்சு தானாக விழுந்து அந்த அதை பிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
ஏதோ ம் இந்த ஒரு கல்லில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது பிஞ்சுக்கிட்ட
ம் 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 பார்த்தீங்களா?
ஃபுல்லாக பிஞ்சு.
பாருங்க, இது வந்து அந்த சொறி இல்லாமல் அந்த காய் சேனிங் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஆனால் அதிக காய் விடும்போது காய் பெருவெட்டு கொஞ்சம் குறையும் போல இருக்குது. ரெண்டு ஒன்று இருக்கும்போது இதுதான் இருக்கும்.
ம் ஆமாம்.
இப்போ இது வந்து அவ்வளோ மொத்தமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
கண் இப்போ இல்லை எப்போதுமே வந்து சார் இப்போ இதில் வந்து இருபது பிஞ்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காய் வந்து நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் சைஸ்க்குள்ளே வரும்.
ஆமாம் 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 ம் சைஸாக வரும் வரும்
இதே வந்து ரெண்டு காய் மட்டும் தான் விட்டிங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே வரும்.
போட்டிங்கன்னா அது வந்து அதை அதே மாதிரி தான் இப்போ பல காய் எல்லாமே அதுதாங்க.
எல்லாமே அதே தான்.
எல்லாமே அதிக ஆடு ஆட்டி நாலு குட்டி போடுற ஆடு எப்படி இருக்கும், ரெண்டு குட்டி போடுற ஆடு அது ஒரு விதமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அது மாதிரி தான் எல்லாமே.
கண்டிப்பாக. ஆனால் நம்ம இந்த ஜூஸ்னஸோ மற்ற சா டேஸ்ட்டோ எதுவுமே குறையாது, சைஸ் மட்டும் சின்னதாகும்.
ஆமாம், குறையாது. அதான் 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 நான் இப்போ நேற்று சொன்னேன் ஜூஸ் டேஸ்ட் சரியில்லைன்னு.
ம் ம் ம்
அது மிக்சியில் போட்டு அடித்து அதை கூழாக்கி புழிஞ்சு எடுக்கும்போது அந்த டேஸ்ட் மாறுது.
கண்டிப்பாக.
உறிஞ்சி உரிச்சு ஆரஞ்சு பழம் மாதிரி சாப்பிடலாம்.
அந்த ஆரஞ்சு பழம் மாதிரி சாப்பிட்லாம்.
ஆ
அப்படியே இல்லைன்னா அந்த அப்படி திருவி எடு கையில் அந்த அப்படி சாறு முறை எடுத்தோம்னாக்கா அந்த சாறு தெளிவு பாருங்க, பியூர் அப்படியே நூறு பர்சன்ட் வாட்டர் எப்படி இது அப்படி ஜூஸ் வருது.
கையில் புழிஞ்சு கண்டிப்பாக.
ஆ அதுவும் நீங்கள் சொன்னது மாதிரி அந்த பருவத்தை விட்டுட்டா ஜூஸ் குறையும் போல் இருக்குது.
ஒரு பழத்தை புழிஞ்சோம்னா ஒரு சின்ன கிளாஸ் நிறைஞ்சிரும்.
ம் பாருங்க, பாருங்க பாரு, ஒரு சின்ன செடி, அது வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் அது எதையும் பார்க்காம அங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ
இது எனக்கு இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த வேலி ஏதாவது வேலி பண்ணலன்னா நான் அந்த பழம்லாம் எடுத்து போக முடியுமான்னு பார்க்க. அந்த வேலி அப்படியே அனாதையாக கிடக்குங்க.
ஏன் சார்?
நான் போயிட்டேன்னா இது வளர்ச்சி அந்த ரெண்டு காயை விடவுமே இது ரெண்டையுமே எடுத்துடலாம் இல்லைங்க.
ம் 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 எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ம் ம் கட் பண்ணுங்க, ஒரு கொண்டு போடலாம் கொஞ்சம்.
பண்ணுங்களா? செடி வந்து இப்போ பாருங்க, செடி இது செடி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு
ஆமாம், வேறு ஏன்னா அந்த ரெண்டு காயினால தான். நல்லா புரியுதுங்களா?
ரெண்டு நாளாக இவ்வளோ காய் விட்டதுனால வளரலை.
அந்த காயை எடுக்கவும் அந்த காயினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த ரெண்டு காயை விட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக.
என்னங்க மனசு பா பிச்சு விட்டுட்டு பிச்சு விட்டு போயிட்டு இருக்க இருக்கட்டும் கூட பேசிக்கலாம் அப்படின்னு விட்டதில் இது வளர்ச்சி எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க.
ம் ம் கண்டிப்பாக.
ஆ பாருங்க.
இன்னும் ஒரு சைனிங் ஆகும்,
ம் ஆ
ம் ம் இது ஓவர் கொஞ்சம் மெச்சூர்,
சரி,
இன்னும் சைனிங் ஆகும்.
அதிகம் மெச்சூர் ஆயிடுச்சு.
ஆச்சு அப்படின்னா சார் குறையும் குறையும்.
சார் குறையும்.
ஆ
அந்த மெச்சூர் ஸ்டேஜ் தாண்டிச்சுன்னா
அந்த அந்த இந்த குழி இந்த அந்த விழுந்தானே எடுத்துடணும் எடுத்து எடுத்துடணும் அப்படி சொல்லுங்கள்.
குழி உளுந்த உடனே எடுத்துடணும்.
ஏன்னா எந்த இதில் இதில் பார்த்தா நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் என்னங்க சாத்துக்குடியான்னு கேட்குற மாதிரி. ஏங்க சாத்துக்குடி இவ்வளோ பெரிய இவ்வளோ பெருசு
சாத்துக்குடி வருது சார், இந்த சாத்துக்குடி மார்க்கெட்டுக்கு வருது.
வருது வருது நான் பார்க்கல.
அது கிரேட் வைஸாக பிரிச்சிடுறாங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரி போயிடும்.
அதான் அதான் ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இது
ம் சூப்பராக இருக்கும்.
நீங்கள் அதை அப்புறம் சோறு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இனிப்பாக புளிப்பாக இருக்கும்.
அப்படியே இருக்கும். தூக்கி எரிஞ்சா கூட
ம்
யாரும் மாதிரி சாப்பிடலாம்.
இங்கே மாப்பிள்ளை
கபால்
வாயா
டேஸ்ட்டு பார்த்தே
அப்படியே சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஆரஞ்சு ஆல்டர்னேட்டிவாக நம்ம ஏரியாவுக்கு
பார்ப்போம் பார்ப்போம். செஞ்சுட்டா அடையப்பா.
எவ்வளோ மெச்சூர் ஒரு நாள் சாறு இருக்கு பாருங்களேன்.
அதான்
கிளாஸ் இருந்துச்சுன்னா
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணு.
கிளாஸ் எடுத்து விட்டுங்களா?
ஆ
இருக்கான்னு பார்க்குறேன். இருங்க பார்ப்போம், ஒரு டம்ளர் எடுத்து வரேன். ஒரு வாரம்
ம்
அருமையாக இருக்குங்க.
ம்
கிளாஸ் எடுத்து வரேன் வரேன்.
ம்
பாருங்க,
கொஞ்சம் கிளாஸ் இருந்துச்சு. ஆ
பழம் அரை பழம் இதில் சாப்பிட்டாச்சு.
ஆ மீதி உள்ள அரை பழத்தை தான்.
அரை பழம் என்ன முக்கால் பழமே சாப்பிட்டாச்சுங்க. அது கையில் தான் புளியறேன். போட்டுறாங்களா? அதை
ம் அதை போட்டுருங்க சார். இன்னும் அதை நல்லா புழிஞ்சா சாறு வரும். நம்மளால் பிடிக்க முடிக்க
வரும் வரும் வரும். ஆமாம், கை அவ்வளவுதான் பழம்.
சாப்பிட்லன்னு வேற சொல்கிறேன்.
ஆமாம், இன்னும் இதில் புளிய முடியலை.
ம்
ஒரு பழம் முடிச்சா ஒரு முக்கால் டம்ளருக்கு பக்கம் வந்துடும்னு நினைக்கிறேன்.
ம் நூறு எம்எல்.
ம் ஆமாம், நூறு எம்எல் வரும் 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 நெருக்கி
அப்படியே குடிச்சு அப்படியே குடிச்சிருங்க சார்.
குடிக்க
குடிங்க சார், நீங்கள் தான் சாப்பிடாம இருக்கிறீங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்
அந்த அந்த கடுகு ஜீனி போடுறாங்கல்ல, போட்டால் அது அப்படியே மாற்றும்.
ஆமாம். ஆ இப்போ சீனி போடாமலே இது நம்ம அந்த டேஸ்ட் உங்களுக்கு.
டேஸ்ட் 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 வருது, டேஸ்ட் வருது, நல்லாயிருக்கு.
ம்
போதுமா தானே?
செடி பார்த்தோம்னா அங்கே ஒரு செடி பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அந்த பாருங்க பாருங்க பாருங்க,
ஆனால் இப்போ எல்லா செடியிலையுமே ஃப்ளவரு காய் எல்லாமே இருக்குது.
ஆ பார்த்தீங்களா?
எல்லாமே இந்த இந்த ஸ்டேஜ் இந்த சீசனில் கட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் இயர் விட்டோம்னா நம்ம மரம் செடி தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், நல்லா தாங்க தாங்க வந்துடும். அது நாங்கள் கொஞ்சம் எடுத்து விட்டுறலாம்.
ஆ
இது ஒன்றும் விடலாம். கம்ப்ளீட்டாக வர்றதை பூரா தட்டுறதுங்கிறது அதுவும் பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம அப்படி பார்த்து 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 பிச்சு விடணும்.
ஆ
ஆமாம், எல்லாமே அப்படி இருக்கும்.
ம்
இது ஒன்று அறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்
சும்மா கரண்ட்டெல்லாம் போடுறேன். ஆனால் பிக்கிறது எது கட்டிங் தான் வச்சு கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொச்சியை ஒடிச்சுட்டு இருந்தோம் பாருங்க.
ம்